உயிரினும் மேலான அனைத்து நாடார் ரத்த உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நம்முடைய நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக ஆரம்பிக்கப்பட்டு மிகச் சிறப்பான முறையில் எந்த அளவுக்கு ஆரம்பித்தோமோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் இன்று சிறப்புடன் செயலாற்றி வருகின்றது. அதற்கு காரணம் நம்முடைய அனைத்து நிர்வாகிகளின் ஒத்துழைப்பும் நம்முடைய நாடார் உணர்வோடு அனைவரும் நம்ம சங்கத்தில் இணைந்து வருவதை காண்பது நம்முடைய சங்கம் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் கொங்கு மண்டலத்தில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலே நம்முடைய சங்கத்துடைய நோக்கம், நாம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம், நம்முடைய சமுதாயம் வந்து அனைத்து விஷயங்களிலும் ஒதுக்கப்படுகிறார்கள், உரிமைகள் மறுக்கப்படுகிறது. இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் நமது சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. நம்முடைய சங்கத்துடைய நோக்கம் நம்முடைய மாணவர்கள் அனைவருக்கும் கல்வியில் முன்னுரிமை பெற வேண்டும், கல்வியில் முன்னுரிமைட்டு அரசு வேலை வாய்ப்பில் அனைவரும் சேர வேண்டும். ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்முடைய சமுதாயத்தில் அரசு வேலையில் எங்கேயுமே இல்லை. ஒரு காவல்துறையாகட்டும், சுகாதாரத்துறையாகட்டும், மருத்துவத்துறையாகட்டும், வருவாய்த்துறையாகட்டும், எந்த துறையிலும், ஒரு ஆசிரியர் பணியாகட்டும், எந்த துறையிலுமே நம்முடைய சமுதாய மாணவர்கள் மாணவிகள் அரசு துறையில் இல்லை. அந்த அரசு துறையிலே நம்முடைய மாணவ மாணவர்களை ஈடுபடுத்தி அனைவரையும் சரியான பயிற்சி கொடுத்து அரசு துறையில் வெற்றி பெற வைக்க வேண்டும். எனவே கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அதே போல ஆட்சி அதிகாரம், அரசியல் அதிகாரம் இந்த கொங்கு மண்டலத்தில் அரைக்கோடி நாடார்கள் வாக்குகள் இருந்தும் நாம் இன்று அரசியல் அங்கீகாரத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளோம். இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் நம்முடைய நாடார் சமுதாயத்திற்கு இந்த கொங்கு மண்டல பகுதியிலே எந்த ஒரு சட்டமன்ற வேட்பாளருக்கோ நாடாளுமன்ற வேட்பாளருக்கோ அல்லது மாநகராட்சி மேயர், நகராட்சி இந்த மாதிரி மிக முக்கிய பொறுப்புகளுக்கு இதுவரை எந்த ஒரு கட்சியும் ஒதுக்கப்படவில்லை. நம்முடைய காரணம், நாம் அனைவரும் நாடார்கள் மிகவும் பெரும்பான்மையாக இருக்கின்றோம், நிறைஞ்சிருக்கிறோம், ஆனால் பிரிஞ்சிருக்கிறோம். நாம் எல்லாம் வந்து ஒரே தலைமையின் கீழே வந்து நீங்கள் எல்லாரும் இணையணும். நம்முடைய மிக பெருமையான கூட்டத்தை நம்ம காட்டினா மட்டும்தான் அரசியல் நமக்கு உண்டான அது அங்கீகாரம் கிடைக்கும். நம்ம சங்கத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி சார்பற்றது, எந்த கட்சிக்கும் ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை, எந்த ஜாதிக்கும் எதிர்ப்பும் இல்லை, ஆதரவும் இல்லை, எந்த மதத்திற்கு எதிர்ப்பும் இல்லை, ஆதரவும் இல்லை. நம்முடைய நோக்கம் நம்முடைய சமுதாயம் முன்னேற வேண்டும், நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு அடித்தளம், நல்ல ஒரு அஸ்திவாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதனை நோக்கி நம்முடைய பயணம் சென்று கொண்டே இருக்கும். எந்த தங்குதடையும் இல்லாமல் நம்முடைய நிர்வாகிகள் செவ்வனே சிறப்பாற்றி வருகிறார்கள். வருகின்ற காலங்களிலே நம்முடைய சங்கம் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறும். நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும். நம்முடைய உரிமைகள் நிலைநாட்ட வேண்டுமென்றால் நீங்கள் அனைவரும் ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடு என்று அறிவித்தால் நீங்கள் அணி அணியாக திரண்டு வந்து அந்த கூட்டத்தில் உங்கள் குடும்ப விழாவாக கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் நல்லதுக்கு வருகிறீர்களோ இல்லையோ, பொதுக்கூட்டத்துக்கு வருகிறீர்களோ இல்லையோ, மாநாட்டுக்கு வருகிறீர்களோ இல்லையோ, நம்முடைய சமுதாயம் ஒருவர் பாதிக்கப்பட்டால், அங்கு பிரச்சனை என்று கேள்விப்பட்டால், யார் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் அங்கே நீ ஒன்று கூட வேண்டும். நம்ம சமுதாயத்திற்காக நமது சங்கம் கண்டிப்பாக உங்கள் பின்னால் நிற்கும். ஒரு லட்சம் பேர் உங்கள் பின்னால் நிற்கிறோம் என்ற தைரியத்தில் நீங்கள் செயலாற்றுங்கள். நேர்மையான வழியில் செல்லுங்கள். எக்காரணம் கொண்டும் தவறான வழிக்கு சங்கம் ஒருபோதும் சப்போர்ட் பண்ணாது. அதே சமயத்தில் ஒரு தவறானவர்கள் உங்கள் மீது பாதிப்பு ஏற்பட்டால் இந்த சங்கம் உங்கள் முன்னால் நிற்கும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். வருகின்ற பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோபியில் நடைபெறும் நமது சங்கத்தின் பொதுக்கூட்டம் ஒரு மாநாடு போல் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த குடும்ப விழாவுக்கு அனைவரும் குடும்பத்துடன் வருகை தருமாறு உங்களை மீண்டும் ஒரு முறை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.